வாடிக்கையாளர்களுக்கு ஜல்லிக்கட்டு காளைகளை தனது கடையின் முன்பு நிறுத்திய கோவையின் அடையாளமாக திகழும் ஸ்ரீதேவி சில்க்ஸ் உரிமையாளர் சிவகணேஷ். கோவை கிராஸ்கட் சாலையில் செயல்பட்டு வரும் ஜவுளி கடை நிறுவனம் ஸ்ரீதேவி சில்க்ஸ். இதன் உரிமையாளரான சிவகணேஷ் கோவை நரசியபுரம் பகுதியில் உள்ள வெள்ளங்கிரி கோசாலை என்னும் பெயரில் கோசாலை அமைத்து சுமார் 3500க்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகளை வளர்த்து பராமரித்து வருகின்றார். மேலும் கோவையில் உள்ள பெரும்பாலான அரசு மருத்துவமனைகள் மற்றும் அரசு காப்பகங்கள், முதியோர் இல்லங்கள், சாலை ஓரங்களில் வசிப்பவர்களுக்கு நாள்தோறும் 3 வேளையும் இலவசமாக உணவுகளையும் வழங்கி வருகின்றார். மேலும் கிராஸ்கட் சாலையில் உள்ள தனது கடை அருகிலேயே நாள்தோறும் இலவசமாக இயலாதவர்கள் உணவருந்திக் கொள்ள இலவச உணவகமும் நடத்தி வருகின்றார். இதனாலேயே கோவையின் அடையாளமாக திகழ்ந்து வருகின்றார் சிவகணேஷ். இந்த நிலையில் அவர் தனது வாடிக்கையாளர்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் பொங்கல் விழாவை பெருமைப்படுத்தும் வகையில் தமிழ் கலாச்சாரம், பாரம்பரியம் தனது அடையாளம் என்ற வகையில் அவரது கடையின் முன்பு ஜல்லிக்கட்டு காளைகளை அணிவகுத்து நிறுத்தி வைத்துள்ளார். இது தற்போது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது குறித்து அவர் கூறுகையில்,
வெள்ளிங்கிரி கோசாலையோட மேனேஜிங் ட்ரஸ்டி நான். வணக்கம். இந்த பொங்கல் பண்டிகை முன்னிட்டு நம்ம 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 கோசாலையில் இருக்க 230 ஜல்லிக்கட்டு காளைகள் வச்சுருக்கிறோம். அது போக ஒரு 3300 மாடுகள் வச்சுருக்கோம். மாடு, எருது இதெல்லாம் வச்சுருக்கோம். இப்போ இந்த 230 ஜல்லிக்கட்டு காளைகளும் ஜல்லிக்கட்டுக்கு தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். இது வந்து வருஷம் 300 எல்லா நாட்களும் இவங்களுக்கு வந்து முறையான ட்ரைனிங் கொடுத்து, இவங்களுக்கு தனியான ஊட்டச்சத்தான உணவு கொடுத்து, இவங்களுக்கு தனியாக தீவனம் கொடுத்து, இவங்களுக்கு தனியாக ட்ரைனிங் கொடுத்து இந்த காளையில் வச்சுருக்கோம். இந்த 230 காளையிலும் தனியாக ட்ரைனர்ஸ் இருக்காங்க. இந்த தம்பிகள்லாம் அதோட ட்ரைனர்ஸ். அது மாதிரி ஒரு 12 ட்ரைனர்ஸ் நம்ம கோசாலையில் இருக்காங்க. இந்த நம்ம தென் மாவட்டங்களில் இந்த வருஷம் வந்து ஒரு 12 ஜல்லிக்கட்டுக்கு வந்து அழைப்பு வந்திருக்கு நமக்கு. அலங்கநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம், சக்குடி, அதுபோக ராமநாதபுரத்தில் ரெண்டு மூணு ஜல்லிக்கட்டுக்கு அழைப்பு வந்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்துலேருந்து அழைப்பு வந்திருக்கு. ஸோ அழைப்பு வர எல்லா ஜல்லிக்கட்டுக்கும் நம்ம இந்த வருஷம் வந்து நம்ம காளைகளை அனுப்புகிறோம். அதே மாதிரி நம்ம வெள்ளிங்கிரி கோசாலை ஜல்லிக்கட்டு காளைனாலே நம்ம அந்த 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 தென் மாவட்டம் அந்தந்த ஜல்லிக்கட்டு நடக்கிற ஊரில் வந்து ஒரு தனி மரியாதை இருக்குது. ஏன்னா நம்ம காளையில் இது வரைக்கும் யாரும் பிடிச்சதில்லை. அதுக்கு வந்து தனியாக ஒரு ரெஸ்பெக்டே இருக்குது. ஸ்ரீதேவி நம்ம வெள்ளிங்கிரி கோசாலை காளை வருதுனாலே ஒரு தனி ஒரு மரியாதை கொடுத்து அதுக்கு வந்து ஒரு தனி ஒரு பார்வையாளர்கிட்ட வந்து ஒரு என்ன பண்ணும், இது அடுத்து வந்து எப்படி நின்று விளையாடும். பொதுவாக ஜல்லிக்கட்டில் பார்ப்பீங்க, காளை நிறைய ஓடும், நம்ம காளையை ஓடாது. எல்லாமே நின்று அந்த இடத்த நின்று திரும்பி நின்று ரவுண்டு வந்து விளையாடும். அந்த மாதிரி இருக்குது. இந்த வருஷம் வந்து நம்ம ஜல்லிக்கட்டுக்கு வந்து காளையில் அனுப்புகிறோம். அதே மாதிரி இப்போ நம்ம கோசாலை வந்து இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அவ்வளோ தூரத்தில் வந்து எல்லா பொதுமக்கள் எல்லாம் இந்த வருஷம் நமக்கு எனக்கு ஒரு என்ன தோணுச்சுன்னா, இந்த பொங்கல் பண்டிகையை பொங்கல் பண்டிகை முன்னிட்டு இந்த காளைகள் எல்லாம் எல்லாரும் வந்து பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி, அவ்வளோ தூரம் ஒரு 40 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அவ்வளோ தூரம் வந்து எல்லாரும் பார்க்குறது வந்து சிரமமாக இருக்கும். அதனால நம்ம காந்திபுரத்துலேயே நம்ம கடைக்கு முன்னாலேயே இந்த ஒரு ஷெட்டு போட்டு இந்த 4 காளைகள் மட்டும் அதோட பேர் போட்டு இங்கே நாங்கள் வச்சுருக்கோம். இந்த காளையில் வந்து பார்க்குற பொதுமக்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாம் வந்து ஏன்னா அதிகமாக நம்மெல்லாம் கிராமத்துல இருந்தனால இந்த காளையெல்லாம் டெய்லி பார்க்குறோம். இவங்க டவுனில் இருக்கவங்க இந்த காலையில் இந்த ஜல்லிக்கட்டு காலையில் பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் எல்லாருக்கும் ரொம்ப எக்ஸைட்டடாக இந்த காலையில் பார்க்குறாங்க.
வந்து புலிகுளம் பிரீடுங்க. புலிகுளம் பிரீடு தான் அதிகமாக வந்து ஜல்லிக்கட்டுக்கு கரெக்டான ஒரு ஸ்டாண்டர்டான பிரீடு வந்து புலிகுளம். அதுதான் அந்த ஃபைட்டிங் குவாலிட்டி உள்ள பிரீடு. அதுதான் தொட்டா அதுக்கு ரொம்ப ரோசம் வரும், சீரும். அதனால் அந்த பிரீடு தான் அதிகமாக ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோங்க.
கோயம்புத்தூர் நடக்கிறதுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? ஜல்லிக்கட்டு மறுபடியும் வைக்கிறதுக்கு கோரிக்கை?
கோயம்புத்தூர் நடக்குது இல்லைங்களா? கோயம்புத்தூர் ஜல்லிக்கட்டு நம்ம காலையில் பங்கேற்று நடத்துகிறாங்க. அது ஒரு அமைப்பு வந்து அவங்க நடத்துகிறாங்க, சிறப்பாக நடத்துகிறாங்க. இந்த வருஷம் அந்த நம்ம கோயம்புத்தூர் ஜல்லிக்கட்டுக்கு நம்ம காளைகள் போகும்.
இல்லை, ஸோ இப்போ பார்க்குறது நியூவாக இருக்குது. ஜல்லிக்கட்டுலாம் போனதில்லை. ஸோ இங்கே பார்க்குறதுக்கு ரொம்ப இன்னோவேட்டிவாக இருக்குது.
இது வரைக்கும் ஒரு காலை பார்த்து ஜல்லிக்கட்டு காலை நேரில் பார்த்தது இல்லை.
இல்லை, பார்த்ததில்ல, பார்த்தது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா எந்த வரீங்கம்மா?
நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து தான் வரோம்.
மைக்.
வடக்கு கோவையிலேருந்து வரோம். இதெல்லாம் பார்த்ததே இல்லை இதுக்கு முன்னாடி. இவ்வளோ பெரிய கொம்பு வச்ச மாடலாம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு மாதிரி ட்ரெடிஷன் ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. புதுசாக இருக்குது, நல்லா இருக்கு.
அம்மா, நீங்க இது வரைக்கும் நேரில் பார்த்துருக்கீங்களா ஜல்லிக்கட்டு?
இந்த மாதிரி பெரிய கொம்போட காளையெல்லாம் பார்த்தது இல்லை.
இந்த மாதிரி மாடு நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல. பொண்ணுங்களும் பார்த்ததில்ல, நாங்களும் பார்த்தது இல்லைங்க. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா சந்தோஷமா இருக்கு. நல்லா பண்ணியிருக்காருங்க.
பண்ணியிருக்காரு.
ஆ.
பிஸ்னஸ் மட்டும் ஒரு மோட்டிவேஷனாக இல்லாமல் இந்த மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் மற்றது மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்டதை பார்க்குற போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இப்போ வந்து எங்க ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கு ஜல்லிக்கட்டு, மணப்பாறையிலேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்து எல்லாம் இதை பார்க்கும்போது உங்க ஃபீலிங் எப்படி?
ஃபீலிங் நல்லா இருக்குங்க. இது மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லை. இது பொங்கல் சமயத்தில் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அவருக்கு நாங்கள் ரொம்ப thanks சொல்கிறோம்.
தமிழரோட கலாச்சாரத்தை அப்படியே
நல்லா இருக்கு. தமிழரோட கலாச்சாரங்கிறதுனால.
நீங்க சொல்லுங்க.
இல்லை, தமிழரோட கலாச்சாரத்தை வளர்க்கணுங்கிறதுக்கு வேண்டி அவர் நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்கிறாருங்க. நல்லா இருக்கு.